Hello connecting channel people, social media மட்டும் இல்லாமல் தமிழ்நாடே ரொம்பவே ஸ்தம்பிச்சு போயிருக்க ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு, அதாவது தமிழ்நாடு ஃபுல்லாகவே டுவெல்த்துக்கான மார்க் ஷீட் அப்படின்றது ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும் சமயத்தில் அந்த ரிசல்ட்டை பார்த்து எல்லாருமே ரொம்பவே வந்து ஆச்சரியப்படுறதுக்கூடிய, எல்லாருமே வந்து எப்பா சும்மா பக்கத்து வீட்டுக்கார பொண்ணு, எதிர் வீட்டுக்கார பொண்ணு, நம்ம அது மட்டும் இல்லாமல் நமக்கு ஃபுல்லாகவே வந்து இருக்க நிறைய ரிலேட்டிவ்ஸ் இவங்க எல்லாருக்குமே வந்து இப்போ மார்க் வந்திருக்குமே, அந்த பசங்களுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி கேட்போம் அப்படின்ற மாதிரி எல்லாமே வந்து ரொம்பவே ஆர்வமாக இருப்பாங்க. அந்த வகையில் இவ்வளோ ஆர்வம் காட்டக்கூடிய மக்கள் செலிப்ரிட்டிஸோட பசங்க, அப்படி இல்லைனா வந்து நிறைய செலிப்ரிட்டிஸே வந்து இப்போது டுவெல்த் எழுதியிருப்பாங்க. ஸோ அவங்க எவ்வளோ மார்க் எடுத்திருப்பாங்க அப்படின்ற வரிசைகளில் கேள்விகள் நிறைய பேருக்கு இருந்துகிட்டு இருக்கும். ஸோ அந்த வகையில் நம்மளோட எதிர்நீச்சல் அப்படின்ற சீரியலில் தர்ஷன் அப்படின்ற கேரக்டரை பண்ணிகிட்டு இருக்கோம் நம்மளோட ரித்திக் அப்படின்றவர் எவ்வளோ மதிப்பெண்கள் எடுத்திருக்காரு அப்படின்றத சோஷியல் மீடியாவில் பேச்சுகளாக எழ ஆரம்பிக்கவே அவங்களோட ரசிகர்கள் நிறைய பேர் இப்போ அந்த மார்க் ஷீட் எடுத்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் எவ்வளோ மார்க் எடுத்திருக்காரு, என்ன என்ன என்னென்ன ஆச்சு அப்படின்றத உங்களுக்கு ரொம்பவே திக்க தெளிவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கிறேன். நான் பேச கேட்க ரெடியாக இருப்பேன் நம்புறேன். வாங்க அவர்கிட்ட ஆள் பண்ணிக்கலாம். முதல்ல ஒரு மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ரித்திக் பொறுத்த வரைக்கும் வந்து அவர் பயாலஜி குரூப் அப்படின்றத எடுத்திருக்காரு அப்படின்றது நமக்கு தெரிய வருது. அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு குரூப் எடுத்தாலும் ஆறு ஆறு சப்ஜெக்ட் அப்படின்றது தெரியும். ஒரு சப்ஜெக்ட்டுக்கு நூறு மதிப்பெண்கள் விகிதத்தில் அறநூறு அப்படின்றது தான் வந்து டுவெல்த்துக்கான மார்க்காக இருந்துகிட்ருக்கும். அந்த வகையில் நம்ம ரித்திக் வந்து தமிழில் நூற்றுக்கு தொண்ணூற்றி நாலு அப்படின்ற மதிப்பெண்களை எடுத்திருக்காரு அப்படின்ற விஷயம் தெரியுது. இங்கிலீஷில் நூற்றுக்கு தொண்ணூற்றி எட்டு அப்படின்ற மதிப்பெண்களை எடுத்திருக்காரு. வெறும் ரெண்டே மதிப்பெண்கள் தான் கம்மி. மேக்ஸில் நூற்றுக்கு தொண்ணூற்றி ரெண்டு அப்படின்றதையும் எடுத்திருக்காரு. பயாலஜியில் நூற்றுக்கு தொண்ணூறு வந்து எடுத்திருக்காரு அப்படின்ற விஷயங்களும் தெரிய வருது. ஃபிசிக்ஸில் நூற்றுக்கு தொண்ணூற்றி அஞ்சு அப்படின்ற மதிப்பெண்களை எடுத்திருக்காரு. கெமிஸ்ட்ரியில் நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்துட்ருக்கும் நூற்றுக்கு நூறு அப்படின்ற மதிப்பெண்களையும் எடுத்திருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ கிட்டத்தட்ட வந்து ஆறு சப்ஜெக்ட்லேயுமே எல்லாத்துலேயுமே நூ தொண்ணூறுக்கு மேலே தான் கிட்டத்தட்ட இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா நூற்றுக்கு ரொம்பவே பக்கத்தில் தான் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இதை பார்க்கும்போதே ரொம்பவே சந்தோஷமாக இருந்த விஷயமா இருக்குது. இந்த ஆறு சப்ஜெக்ட்லேயுமே அவர் ரொம்ப அதிகமாக மதிப்பெண்கள் எடுத்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூறு தான். அது நம்ம கெமிஸ்ட்ரியில். ரொம்பவே கம்மியான மதிப்பெண்கள் அப்படின்னு பார்த்தா பயாலஜியில் தொண்ணூறு மதிப்பெண்கள் எடுத்திருக்காரு. அதுவுமே வந்து எயிட்டிக்கெலாம் வரவே இல்லை, அது எல்லாமே நைன்ட்டிக்கெலாம் இருக்குது. இந்த ஆறு சப்ஜெக்ட்டுமே சேர்த்து அறநூறுக்கு ஐநூற்றி அறுபத்தி ஒம்பது மதிப்பெண்கள் அப்படின்றத வந்து அவர் வந்து எடுத்திருக்காரு அப்படின்றது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. அவங்க பேரண்ட்ஸ், அது மட்டும் இல்லாமல் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ், அவங்களோட ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து சோஷியல் மீடியாவில் பகிர்ந்துட்டு வந்துட்டுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எதிர்நீச்சல் இருக்க டீம்ஸ் எல்லாருமே இப்போ வந்து உங்களுக்கு வாழ்த்துக்களையும் தெரிவிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா தர்ஷன் ரோல் வந்து இம்பார்ட்டன்ட் ரோலாக வந்து அந்த சீரியலில் போயிட்டுருக்கு. அவங்க எல்லாருமே இப்போ வாழ்த்துக்கள் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஸ்டடீஸ்லையுமே கான்சன்ட்ரேட் பண்ணிக்கிட்டு ஆக்டிவ்லையுமே ப்ரொஃபஷனலுமே கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இருக்கிறது ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லி எல்லாமே வாழ்த்துக்கள் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இந்த மார்க் ஷீட்ஸ் எல்லாமே வந்து ஒரு அன்அஃபிஷியலான மார்க் ஷீட்டாக தான் இருந்துட்டு இருக்கு. இன்னும் அஃபிஷியலாக யாருமே வந்து சொல்லலை. பட் சோஷியல் மீடியாவில் பேச்சுகளாக எழப்பட்டுட்டு இருக்க மார்க் ஷீட் அப்படின்ற மாதிரியும் தெரிய வருது. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றத மறக்காம கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோ சொல்கிறேன் கைஸ். பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கங்க.